பெரும் நிகழ்வு நடந்துவிட்டது ஏன் நடந்தது எப்படி நடந்தது இதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியது இது ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து இதில் யாரை குறைப்படுத்தி பயில குழந்தைகள் கற்பிணி பெண்கள் இறப்பையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு முப்பத்தொன்பது பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறாங்க இன்னும் இருவர் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க அறுபத்தோரு பேர் காயம் சில பேரு சிறிய காயம்பட்டவர்கள் கொஞ்சம் பேர் நடந்துச்சு இனி இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பினை இது போன்ற பெருந்துயரங்கள் நிகழாம நம்ம கவனமா இருக்கணும் என்ன சொல்லி இழந்தவர்களின் திரும்பத்துக்கு ஆரணம் சொல்வதும் மொத்தமாவே இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வேதனையான துயர நிகழ்வு வந்து எல்லாரையுமே வந்து அப்படியே அதிர்ச்சியில உரைய வச்சிருச்சு உலகெங்கும் இருக்கிற மக்களை இதை பார்த்த மக்களை எல்லாருமே யாருக்குமே என்ன சொல்றதும் தெரியல கட்ஜி அப்படிங்கிறது இழந்தவர்கள் இந்த துயரத்திலிருந்து கடந்து வரணும் வேற வழியில் காயம்பட்டவர்கள் விரைவில் குணமாக்கணும் மருத்துவர்கள் நம்பிக்கையா சொல்றாங்க நிறைய கவுன்சில்களுக்கும் பணமாயிருக்காங்க வேறு ஆறுதலாக கொஞ்சம் சொல்றது இலைகளை இழந்திருக்கிற குடும்பத்தார்க்கு என்னுடைய ஆறுதல் குறிப்பா இந்த தமிழக கட்சி கழகத்தினுடைய பிள்ளைகள் கட்சியினருக்கும் முதன்மை பொறுப்பாளர்கள் தம்பி சந்திப்பை எல்லாருக்குமே என்னுடைய ஆறுதலை நான் சொல்ற உயரம் தான் இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அதுக்கு எல்லாம் தயார் செஞ்சோம் வருங்காலங்கள்ல இது போன்ற பேரிடர் நிகழாம நம்ம அது நம்ம எல்லாருடைய பொறுப்பு ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப அதுதான் செய்தி அதுவேதான் செய்தின்னு நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் போடுறது என்ன இருக்குன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்போ அதையே காட்டும்போது அங்கே போறது ஒரு பெருமைக்குரியதாயிருக்கு ஒரு பர்சனாலிட்டி ஆயிடுச்சு அதனால அங்க கணக்கில்லாத கூட்டம் கூட்டங்கள் அது மாதிரி தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்கே போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ஒரு பெரிய ரொம்ப ஒரு செய்திதான் நீங்க காட்டணும் நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் இருந்து இரவு காட்டி காட்டி போகும்போது அது அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் சின்ன சின்ன சிந்தைகள் முதலாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் தந்தைகள் பதினோரு வயசு தந்தை பின்ன பிள்ளை எல்லாம் போய் காயமாட்ட நண்பர்களோட பார்க்கணும்னு அது போய் சிக்கி விழுந்தவங்க எந்திரிக்க முடியல என்னால தூக்கி விட கூடாது சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா எல்லாருமா சேர்ந்து இந்த தவற செஞ்சுட்டோம் இதுவரை காலங்களோட மிக கவனமா எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இழப்பை ஈடு செய்ய முடியாது நம்ம கொடுத்த நான் இறிகுடுகளாக இருக்கு உயிரை பெற்றிருக்கு பெற்று தரா அதனால இப்ப நமக்கு வேற என்ன இருக்குது சொல்லல ஒண்ணு ஆறுதலா இருக்கு கவலைப்படாதீங்க அதான் இருக்கு வேற வார்த்தைகள் இல்லை நான் அதை தான் பதிவு சொல்றது உயிரிழந்த நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய இறுதி வணக்கத்தை தண்ணீர் வணக்கத்தை நான் செய்ய காயம்பட்டவர்கள் குணமாகணும் அப்படின்னு நான் வேறு

அதெல்லாம் வந்து கருத்து வேற ஒரு மாறுபட்டு கருத்து தூத்துக்குடி துப்பாக்கி ரெண்டு மாசத்துல நான் முதல்வரான பிறகு நடவடிக்கை எடுப்பேன் ஆளுங்காட்சியான இதே அம்மா தான் மூணு மணி நேரம் நேர் நின்று சாட்சியும் சொன்னவங்கிற முறையில நான் தான் ஒரு கட்சி வழி நடத்துறேன் கலந்தை வழி நடத்துறேங்கிற முறையில நான் மட்டும்தான் மூணு மணி நேரம் சாட்சியும் சொல்லுங்க ஆனா அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி எவ்வளவு ஆயிடுச்சு என்ன நடவடிக்கை அந்த துப்பாக்கி சூடுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடமாற்றமும் பணி உயர்வும் நடக்கும் ஒரு ஆறு மாசம் விசாரிச்சு ஒரு தாக்கல் செய்வாங்க காயத்தை மறந்துடுவீங்க வேற பக்கம் போய் போய் ரெண்டு மூணு மாசத்துல தேர்தல் தீவிரம் அடைஞ்சிருச்சுன்னா இதை யார் பேசுவா இன்னைக்கு செய்தி நாளைக்கு செய்தி எல்லாரும் குணமாயி போயிட்டாங்கன்னா அடக்கம் இறந்த ஊர்ல அது அதோட முடிஞ்சு செய்தி அதோட அடக்கமாயிருச்சு அப்புறம் இது என்ன இருக்குது நடவடிக்கை என்ன இருக்குது ஒரு எத்தனை தனியாக எத்தனை ஒரு நபர் விசாரணை நம்ம எத்தனை பார்த்துருக்கோம் இது என்ன புதுசா இது ஒன்றும் இல்லை இதுல விசாரிக்க என்ன இருக்கு தெரிஞ்சிருச்சு வெளிப்படையா நெரிசல்ல சிக்கிட்டாங்க நம்ம பிள்ளைகள் இறந்துட்டாங்க அவ்வளவுதான் என்ன விசாரிக்க தங்கச்சி சிறுமதி மரணத்தை விசாரிக்கிறாங்க இன்னும் சரி அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா எல்லா நாடுகள் விசாரிக்கிறாங்க கிராமம்

பல பேரை வந்து திரும்பி கொண்டு போய் இந்த அவசர உறுதியில் சேர்த்து காவல்துறை இளங்காவலர் அவர் என்ன சொல்லலாம் இதெல்லாம் சொல்ல முடியாது இத்தனை ஊர்களில் அவர் மிகப்பெரிய கூட்டத்தை குறித்துலாம் பாதுகாப்பா வடக்குன்னு அப்படி ஒரு சந்தேகம் இருக்குன்னா அந்த சந்தேகத்தை த விசாரிக்கிறாங்க தெரிய வந்தது நம்ம போய் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னது என்னன்னா ஏற்கனவே ஒரு பகுதியில் மயங்கி விழுந்த அந்த கூட்டத்தில் வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர உறுதி சொன்னாங்க நம்ம எங்க கூட்டங்கள்லாம் அவசர உறுதி வரும் கோபம் தான் வரும் ஆனாலும் அது அதை ஒண்ணும் பண்ண முடியாது எங்க பிள்ளைய அழகா விலகி வழிவிடுவாங்க நமக்கு இது நடக்கிறது தான் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது உயிருக்கு ஆபத்தான நிலையில காயம்பட்டவர்கள் இருந்திருந்தா இருக்கு உங்க சொல்றது நாங்க ஒரு இடம் கேட்டோம் அந்த இடத்துல கொடுத்துருக்கலாங்கிறாங்க அது இப்ப பார்க்கும்போது கொடுத்துருக்கலாம்னு எனக்கு தோணுது அவங்க என்ன கணக்குல இந்த இடத்த தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல அது கேட்டால் எதிர்கட்சி தலைவர் ஐயா இங்கதான் கூட்டம் பண்ணாங்க அந்த இடத்தையும் நீங்க பயன்படுத்திக்கீங்கன்னு சொல்லுங்க இப்ப இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்போ புதுசு எனக்கு பதினஞ்சு வருஷமா இந்த அனுபவத்தில் நான் ரொம்ப தான் நடக்கும் எனக்குலாம் எங்க சனம் வராத முட்டு சந்தி மூத்தரை சந்திப்பாங்க அங்கதான் கொடுப்பாங்க எனக்குலாம் சரி என்ன பண்றது இது இதை கடந்துதான் நம்ம வந்த

இல்லை இல்லை திட்டமிட்ட சரிவுன்னா அதை நம்ம வந்து சான்றுகளோடு நிரூபிக்கணும் நம்ம பேசும்போது அந்த வழியில் வேதனையில் ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம் இப்போ அவங்க தரப்பில் பார்த்தா அவங்க சொல்றது சரின்னு அரசு தரப்பில் வேறு ஒரு காரணம் சொல்லுவாங்க இப்போ இந்த நேரத்தில் வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது இது வந்து சரியானதாக இருக்காது ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்லை நாற்பது உயிர் கிட்ட நம்ம இழந்திருக்கோம் இல்லை அவங்க இழந்தவர்கள் குடும்பத்தில் ஒருத்தனா நின்று தான் நீங்க இதை பார்க்கணுமே ஒழிய இது போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம் பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டு இருக்காங்க அந்த சாவு வீட்டுல நின்று பாத்தீங்கன்னா அந்த சாவு வீட்டுல இருக்கிற ஒரு மகனை நம்ம பார்த்தாயோ ஐயோ இல்லையா என்னையா பேசிட்டிருக்கீங்கன்னு வரும் அந்த மனநிலையை தான் நீங்க இதுல பாக்கணும் இது வரலாம் தம்பி வரலைனாலும் மற்றவர்கள் வருவாங்க வர சொல்லுவோம் மற்றவங்களை தம்பி குசியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க யாரும் அது செய்வாங்க அதெல்லாம் அப்படி ஒரு பெரிய அரக்கர்கள் உங்க ரொம்ப விலை தானே வருவாங்க காவல்துறையோட நிபந்தனைகள் வந்து பின்பற்றாதனாலதான் விபத்து நடந்தாங்க இப்ப காவல்துறை நாங்க சொன்ன விதிமுறைகளை பின்பற்றலாம் அவங்க வந்து ஏதோ சரியில்லை இது அல்ல இப்ப இழப்பு இழப்பு தான் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான் இப்ப அந்த துயரத்துல நம்ம பங்கேற்று துயரத்தில் நிக்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால முடிஞ்சார் என்ற வார்த்தை ஆறுதல் இல்ல அவங்களுக்கு அதுதான் இப்ப தேவைப்படுது இதை போய் பேசிட்டு வந்து இப்போ நடந்துடுச்சி கேட்டிருந்தா கேட்கல நடந்துருச்சு நடந்துடுச்சு பாத்துக்கு போய் என்ன பண்ணும் குடிநீரை வந்து அரசு வழங்க குடிநீரை வந்த அரசு அத்தனை பேர் வளர்ந்து அதாவது நம்ம பிள்ளைகள் எடுத்துட்டு வந்தணும் ம் வழங்குதானே நான் சொல்வது அந்த கூட்டத்தில் எங்கே தண்ணி இருந்தா கூட அங்க நிற்கிறவங்களுக்கு எப்படி போய் கொடுக்க முடியும் நம்ம பிள்ளை இப்படி வரும்போது அவங்களே ஒரு போத்தல்ல ஒரு தண்ணீர் எடுத்துட்டு வந்துருணும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிக்கிற மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு பேர வந்துடும் அது அவங்களை குறை சொல்லி இவங்களை குறை சொல்லி வேற குறை சொல்ல எனக்கு தண்ணீர் இருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இவர் கொடுத்துருவோம் இவர் கொடுத்துருவோம் அந்த நிக்கிறோம் எப்படி போய் கொடுக்க முடியும்

பேசி இனி வந்து ரொம்ப கவனமா இருக்கு அதை எதிர்கொள்ளுவாங்க அரசு நடவடிக்கை எடுத்தாலும் எடுப்பாங்க கண்டிச்சு அடிக்க விட்டேன் தம்பி அல்லூரிக்காக நடிச்ச படம் புஷ்பா ரெண்டு திரையரங்குல போய் படம் பார்த்தவங்க சிக்கி இறந்துட்டாங்க அதுக்கு இவர் பொறுப்பு இல்ல ஆனா இவரை கைது பண்ணி சிறையில் வச்சாங்க அப்ப நான் கேட்டேன் அவர் பொறுப்பு இல்ல அவங்க படம் பார்க்க போய் அப்ப அது மாதிரிதான் இப்ப இது வந்து ஒரு வழக்கு அதை எதிர்கொள்ளணும் போய் இதுல எந்த தொடர்பும் இல்ல இது வந்து எங்களுக்கு புனையப்பட்டவங்க அவங்கள இந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க அப்படி பார்க்க முடியாது இல்ல பார்க்க முடியாது இது என்ன இது தம்பி மேல நடவடிக்கை அண்ணனுக்கு என்ன செய்யணும் சந்தோஷம் இருக்கு மகிழ்ச்சி இது என்ன ஒரு கேள்வி கேள்வி அவனுக்கு இது புது வழக்கு எனக்கு வந்து இருநூத்தி அறுபது வழக்கு இருக்கும் மேல நான் ஏறாத நீதிமன்ற படிக்கிறதுக்கள் கிடையாது எனக்கு இது புதுசில் வழக்கு அது இல்லைன்னா விடியாத கிழக்குன்னு போவோம் சிறை அதை நிறைன்னு போவோம் தடை அதை உடையும் போவோம் எங்களை பயிற்சி விட்ட தலைமை உங்களுக்கு புரியுது இல்லை தயவு செய்து என்ன கைது பண்ணுங்கன்னா நான் கெஞ்சிருக்கேன் அவ்ரவு சின்ன பிள்ளைங்க அவருக்கு தெரியும் நடந்துச்சு என்ன நேரம் அவருக்கு தெரியாத என்ன செய்யணும்